Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தண்ணீரை எரிவாயுவாக மாற்றும் செய்தி பயன்படுத்தும் கண்டுபிடிப்பு அடுத்த ஆண்டு ஜனவரிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என ஹாங் கேஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநரும் நடிகருமான சரத்குமார் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் சுரேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது நாம் பார்க்கலாம்.
வழக்கமாக நெருப்பை அணைக்க தண்ணீரை பயன்படுத்துவதை நாம் பார்த்திருக்கோம். ஆனா தண்ணீரிலிருந்தே நெருப்பை உருவாக்கியிருக்காங்க ஹான் கேஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம். நடிகர், அரசியல்வாதி, பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் என பல்வேறு பரிமாணங்கள் நம்ம பார்த்த நடிகர் சரத்குமார் அவர்கள் இந்த நிறுவனத்தினுடைய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார், எப்படி இந்த கண்டுபிடிப்பு சாத்தியமாச்சு? அதை பத்தி முதல்ல சொல்லுங்க.
முதல்ல இதை பற்றி எனக்கு கேள்விப்பட்ட உடனேயே நான் நேரடியாக இங்கே வந்து பார்க்கணுன்னு பார்த்தேன். ஏன்னா கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே மெயின மாதிரி நேராக வந்து இது சாத்தியமான உங்களுக்கு இருக்க அதே ஆச்சரியம் எனக்கு இருந்திருக்கும் இல்லையா? அதை வந்து நான் பார்க்கும்போது கார்த்திக் அவர்கள் ஒரு கடுமையான உழைப்பு, அவர் வந்து எண்ணம், சிறப்பான எண்ணம், ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பு உலகத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சி அவர் விற்பனை பண்ண காமிச்சாங்க. எப்படி உங்களுக்கெல்லாம் விவரமாக எல்லாம் எடுத்து சொல்லி பண்ணாங்களோ அதே மாதிரி லேமேன், ஒரு சாதாரண ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குற அனைத்து கேள்விக்கும் பதில் விடை கிடைத்ததுன்னு சொல்கிற ஒரு பதிலோடு தான் நான் திரும்பி போனேன். அதுக்கப்புறம் நான் வந்து கேட்டது இங்கே இன்வால்வ் ஆன விஷயம் பார்த்து அவங்க வந்து அட்வைசராக இருங்க எங்களுக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க பணம் முதலெல்லாம் பண்ணி அதிகமாக ச ஏற்கனவே ஆர்என்டிலாம் தாண்டி இவங்க ரிசர்ச் பண்ணி ஏற்கனவே தயாரித்து இவ்வளோ பெரிய மிஷின்ஸ்லாம் ரெடி பண்ணி ஃபேக்ட்ரிலாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அட்வைசரி ரோல் தான், because எங்கெல்லாம் எங்கே கொண்டு போகணுன்னு நான் சொன்னேன். இது உடனடியாக வந்து right from state way ministry of renewable new renewable energy கொண்டு போகணும், சயின்டிஃபிக் அட்வைசர் கொண்டு போகணும். இதெல்லாம் போனால் அது மிகப்பெரிய கண்டுபிடிப்புன்னு சொன்னோன்னே மேக் இன் இந்தியான்னு வந்து நமது பாரத பிரதமர் சொல்கிறது உடனே அங்கே ரீச் பண்ணணுன்ற எண்ணம் தான் எனக்கு வந்துட்டு இருந்துச்சு. அதில் ஸ்பீடப் பண்ணி தான் டெல்லி போனோம். எல்லாரையும் சந்தித்தோம். யார் யார் இருந்தா அந்த எம்என்ஆர்இக்கு சம்மந்தப்பட்ட எல்லாரையும் சந்தித்தோம். எல்லாருக்கும் இதை பற்றி காமிக்கணும், பார்த்துட்டாங்க. இனிமேல் வந்து இது கமர்ஷியலைசேஷன் கொண்டு போகிறதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம்.
சார், இப்போ எந்த அளவுக்கு அந்த பணிகளை முடிச்சிருக்கீங்க? எப்போ இந்த கண்டுபிடிப்பை மக்களுடைய பயன்பாட்டில் நம்ம எதிர்பார்க்கலாம்?
அதாவது இப்போ வந்து அரசு வந்து சில டேட்டாஸ், அதாவது இப்போ இதுக்கு வந்து ஒரு இது கண்டுபிடிச்ச விதம் சில பேசிக் டேட்டா, ஏன்னா எல்லாத்தையும் விஞ்ஞானி சொல்லிட மாட்டார். ஏன்னா உடனே வந்து பல நாடுகள் காத்துட்ருக்காங்க. ஆனால் ஏன்னா அவங்க ninety nine point nine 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 percent வந்து ஹைட்ரஜன், லிக்விட் ஹைட்ரஜன் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பட் நோபடி கம்பஷன் ஒன்றும் கண்டுபிடிக்கல. அதான் இது இதோடைய பெரிய யுக்தி. அண்ட் வந்து சுவிட்ச் போட்டால் லைட் எரிய மாதிரி இது ஸ்ட்ரெயிட்டாகவே when you switch on with water பண்ணோன்னா இது வந்து புதுமுறையாக ஜெம் டெக்னாலஜியில் பண்ணியிருக்காங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது scientific explanation he will give. அது வந்து முழுமையாக வந்து அது என்ன பண்ணி பண்ணோம், எப்படி இது கன்வெர்ட் ஆச்சுன்னு சொன்னால் அது வந்து அவர் கண்டுபிடிப்பே அப்புறம் எல்லோரும் அவங்க பயன்படுத்தக்கூடிய அளவு வந்துடும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இங்கே பார்த்து நாங்கள் கொண்டு போன பிறகு அவங்களுக்கு வந்து அவங்க கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே பதில் கொடுத்தோன்னா சொல்லலாம். அதனால் அவங்க வந்து இந்த ஒரு இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் சில டேட்டாஸ் கொடுக்கணும். எப்படி அவங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சில பதில்கள் வந்து தயாராக இருக்குது, அதையும் வந்து அனுப்புங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாலிசின்னு ஒன்று இருக்கும்ல, இப்போ ஒவ்வொருக்கும் பெட்ரோலியம் ஒரு பாலிசி, டீசல் ஒரு பாலிசி, இந்த இதோட பாலிசி என்ன, இது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும் போது அதோடைய சேஃப்டி மெத்தட்ஸ் என்ன, சேஃப்டி என்ன கடைப்பிடிக்கணும், இதெல்லாம் அவங்க வந்து சிலர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பூர்த்தி செய்து அனுப்புனா எனக்கு தெரிஞ்சு எல்லாம் நல்லபடியாக போச்சுன்னா, இந்த ஸ்பீடில் போனால் ஒரு ஜனவரி கிட்ட நம்ம கமர்ஷியலைஸுக்கு கொண்டு வந்து பார்க்கலாம்.
ஒன்ஸ் இது மக்கள் மத்தியில் லான்ச் ஆகும்போது இந்தியாவுடைய இடம் எங்கே இருக்கும், நம்ம இந்தியாவோட நிலை எந்த அளவுக்கு மாறும், பொருளாதாரம் எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம வந்து நாலாவது இடத்துக்கு வந்துட்டோம் இப்போ இல்லையா? இப்போ பொருளாதார அடிப்படையில் வந்து மூணாவது இடத்துக்கு வரப்போகிறோன்ற அளவுக்கு நம்ம எக்கனாமிக் க்ரோத் நடந்துகிட்ருக்கு. அப்போ டெஃபினட்டாக அது வந்து டோட்டலாகவே வந்து பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கிறோம். நம்ம வந்து இம்போர்ட்டே பண்ண வேண்டாமே, நீங்கள் வந்து ஃபாசில் எனர்ஜியே தேவையில்லையே. இந்த கண்டுபிடிப்பை நீரிலிருந்து உருவாக்கிறோம்னு சொன்னாலே இந்த காஸ்ட் ஸ்ட்ரேட்டாகவே டிராஸ்டிக்காக கட் ஆகிடும். அப்படி இருக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பு. இது வந்து இந்திய பொருளாதாரத்தை உயர்த்தி உலக நாடுகள் வியக்கும் அளவிற்கு நம்ம எக்கானமி வளர்ந்துரும்ன்ற அவங்க பயப்படுற அளவுக்கு இது உருவாகக்கூடிய ஒரு கண்டுபிடிப்புன்னு நினைக்கிறேன்.
நன்றி. அடுத்த மாதம் ஜனவரி மாதம் முதல் இந்த கண்டுபிடிப்பு மக்கள் மத்தியில் பயன்பாட்டுக்கு வரும் என்ற நம்பிக்கை இருப்பதாக அந்நிறுவனத்தின் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டராக இருக்கக்கூடிய சரத்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் அவினாசியிலிருந்து சுரேஷ்குமார்.
Run to Rise Seva Bharati Tamil Nadu நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் சமூகத்திற்கு மாற்றத்தை தரவாரீர். நாள் செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இடம் படூர் தையூர் பைபாஸ் சாலை, O M R, Chennai.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.